நம்ம சீயாரக்காய் வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை போட்டு நம்ம அவிய வச்சு வத்தல் போட போகிறோம். சீயார வத்தல். இதுக்கு வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவணும். கழுவிட்டு கொஞ்சம் உப்பு போடணும். நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றணும். தண்ணியை ஊற்றி நல்லா மூடி வேக வச்சிடணும். ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். சீயாரக்காய் வந்து வே அப்படி நல்லா வளைக்கிற மாதிரி வேக வச்சு பாதி வேக்காடு தான் வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வச்சா குழஞ்சி போயிடும். சீயாரக்காயை வந்து நம்ம அப்படி அவிச்சு வச்சுருக்கோம். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. குழைய விட்டோம்னா அப்படியே நமக்கு வத்தல் காஞ்சதுக்கப்புறம் கரையர்னு போயிடும். வத்தலும் கரையர்னு போயிடும். நமக்கு வந்து பொரிக்கும் போது அப்படியே அப்படியே நசுங்கி போயிருக்கும், நல்லா இருக்காது. இதுன்னா நமக்கு வந்து பொரிக்கும் போது நல்லா தங்க கலரில் இருக்கும். இந்த மாதிரி வளையணும். நம்ம சீயார வத்தலை வந்து காய போடுறோம். சீயாரக்காயை அவிச்சு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படி கவரில் காய போடணும். இது ஒரு மூணு நாளைக்கு நல்லா காயணும். நம்ம சீயாரக்காயை அவிச்சு சீயாரத்து போட்டு வச்சுருக்கோம். இது வந்து முக்கால் கிலோ காயை அவிச்சு போட்டோம். கால் கிலோ கூட கிடையாது, நல்லா காஞ்சி போச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு வறுத்து பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வத்தல் போட்டு பார்ப்போம். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சது. நல்லா கலர் எப்படி கலராக வருது பாருங்க, தங்க கலரில் வருது. நல்லா அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேங்க. ரொம்ப தீய இருந்துச்சுன்னா கருகிரும். நான் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்க போகிறேன். அதான் கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து சாப்பாடு காலைல செஞ்சு இந்த தண்ணி பருப்பு இது இதை ஒரு நாளைக்கு தனியாக செஞ்சு காட்டுறேன். தண்ணி பருப்பு அப்படிங்கிறது பருப்பு நம்ம பெருங்காயம் எல்லாம் போட்டு, கெட்டி பெருங்காயம், மஞ்சள், ரெண்டு தக்காளி எல்லாம் போட்டு மிளகாய் கீரி போட்டு வேக வச்சிடணும். ரெண்டு விசில் விட்டு இறக்கி விட்டுறணும். இறக்கி வச்சுட்டு நம்ம தாளித்தோம்னா இது தண்ணி பருப்பு ஆயிரும். வத்தலை கிள்ளி போட்டு தாளிக்கணும். வத்தல் சின்ன சீரகம் போ இது போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து பாவக்காய் பொடி பாவக்காயை வெட்டி நம்ம எண்ணெயில் மசாலா தடவி சிக்கன் பொரிச்ச மாதிரி பொரித்து வச்சுருக்கோம். இதுக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த வத்தலுமே நல்லா இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சது. இங்கே மொறு மொறுன்னு போயிடும். நம்ம இதை அப்படி போட்டு நம்ம டப்பாவில் அள்ளி வச்சுக்கிட்டோம்னா நினச்ச நேரம் எடுத்து வறுத்துக்கலாம். இது நம்ம வீட்டில் வந்து செய்கிற போது நம்ம சீனியாரக்காயை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு அவிச்சு நல்லா காய வச்சு நம்ம அள்ளி வச்சுக்கிடுவோம். நம்ம கடையில் வாங்குகிற வத்தல் வந்து இப்படி மஞ்சளாக இருக்காது, கரையர்னு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எப்படி வாங்கி அவிப்பாங்க, என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது அதை பற்றி. அதனால் நம்ம வெயில் நேரத்துக்கு இப்படி போட்டு வச்சுக்கிட்டோம்னா இப்படி தண்ணி பருப்பு சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நமக்கு பழைய கஞ்சி குடிக்கணும்னாலும் இந்த சீனியார வத்தல் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். எந்த ஒரு குழம்புக்குமே அந்த சீனியார வத்தல் சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் வந்து நான் அவிச்சு தாளிச்சது பொரிச்சது, இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நம்ம மொட்டை மாடி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்கிட்ட வெயில் அடித்தா கூட அந்த மாதிரி நம்ம போட்டு காய வச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு வெயிலில் போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அள்ளி நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாம். வத்தல் வந்து நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா டப்பாவில் அள்ளி வச்சுக்கலாம். அது வாட்டுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.